கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் அப்போஸ்தலர் 3:26, அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார் என்றார். இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவின் தியாக அன்பின் தியானத்தில் இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயமாக விழுங்கினார். ஹல்லேலூயா. அவர் மரணத்தை ஜெயித்து தேவகுமாரன் என்பதை பலமாய் ரூபித்தார். இந்த வசனம் சொல்லுது, பொல்லாங்கிலிருந்து விலக்குவதற்காக. பொல்லாங்கு என்கிற பாவமாக, பொல்லாங்கு என்கிற பிசாசின் அதிகாரம், சாபம், இப்படி தீமையாயிருக்கிற அனைத்தையும் நீக்கி நம்மை ஆசீர்வதிப்பதற்காக இயேசு உயிரோடு எழுந்து இன்றைக்கும் நம்மோடு நமக்குள்ளே வாசம் செய்கிறார். ஆமேன்.